Hi friends, welcome to வெள்ளை மனது சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி வாங்க, தமிழ் புத்தாண்டுக்காக நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நித்திரையை கொஞ்சம் விலக்கி அதிகாலையிலே எழுந்து, நித்திரையை கொஞ்சம் விலக்கி அதிகாலையிலே எழுந்து சித்திரையை கொஞ்சம் வரவேற்க, சித்திரையை கொஞ்சம் வரவேற்க பழங்களின் முகத்திலே விழித்து, பழங்களின் முகத்திலே விழித்து தெய்வத்தை கொஞ்சம் வணங்கி, நித்திரையை கொஞ்சம் விலக்கி அதிகாலையிலே எழுந்து சித்திரையை கொஞ்சம் வரவேற்க பழங்களின் முகத்திலே விழித்து தெய்வத்தை கொஞ்சம் வணங்கி இந்த புது ஆண்டிலே நினைத்து, இந்த புது ஆண்டிலே நினைத்து புதிய முயற்சிகளை தொடங்க, புதிய முயற்சிகளை தொடங்கி இந்த நொடியிலே ஒரு அடி எடுத்து வையுங்கள். புதிய முயற்சிகளை தொடங்கி இந்த நொடியிலே ஒரு அடி எடுத்து வையுங்கள். முன்னேற எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். முன்னேற எனது மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு உங்கள் வெள்ளை மனது சேனல். நெக்ஸ்ட் வந்து பிறந்தநாள் கவிதை தாங்க பார்க்க போகிறோம். என் பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. அப்படியே என் பையனுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இன்று எனது மகனின் பிறந்த நாள். இன்று எனது மகனின் பிறந்த நாள். அது கவிதை அருவி மாதிரி கொட்டுது. ஆனால் எழுதணும்னு நினைக்கும்போது வார்த்தை அதுதான் கிடைக்கல. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குதுங்க இந்த சாங். அதனால் அது தோணுச்சு, அதையே எழுதிட்டேன். திட்டிடாதீங்க யாரும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் செல்லக்குட்டி வருண். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க நான் இன்றைக்கி எழுதின கவிதை. நெக்ஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போச்சுன்ட்டு ஒரு வீடியோ போடுறேங்க. Thank you friends, thank you for வாட்சிங் my channel வெள்ளை மனது.